திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள், சிவநேய செல்வர்களையும் வணங்கிக் கொண்டு 24வது சன்னிதானத்தையும் பணிந்து இன்றைய சிந்தனையை துவக்கலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது நாகைக்காரோணம், நாகப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய தலம். இது சோழ நாட்டு தென்கரை தலம். நாகப்பட்டினம் அப்படிங்கிறது வந்து நாகூர், இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று அடுத்தடுத்து இருக்கு. நாகர்கள்ங்கிற வகுப்பினர் குடியேறி வாழ்ந்ததால் இதற்கு நாகப்பட்டினம் என்று பெயர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாகப்பட்டினம் அப்படிங்கிறது தான் மருவி நாகை என்று வழங்கலாயிற்று. சரி, அதாவது புண்டரீகர் இல்லையா அப்படின்னு ஒரு முனிவர். அந்த முனிவர் வந்து காஞ்சிபுரத்திலையும் கும்பகோணத்திலையும் காரோண பிரதிஷ்டை செய்தார். அந்த முனிவரை இந்த தலத்துல சுவாமி தன்னோட மேனில ஆரோகணம் செய்து கொண்டார். இந்த இடத்துல காரோண பீடம் மூணாவது அவர் இயற்றுறாரு. அதுலதான் சுவாமி கூட அவர் ஐக்கியமாயிடுறாரு. சரி, அதனால காரோணம் அப்படிங்கிற பெயர் வருது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்புறம் சப்தவிடங்க தலங்கள்ல ஒன்றாக திகழ்கிறது. அகத்தியருக்கு திருமண காட்சி அருளியது. அதிபத்த நாயனார் அவதரித்த தலம். அதுக்கு அடுத்தாற் போல இங்க இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானுக்கு ஆதிவிடங்கர் என்ற திருநாமம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அழகிய விடங்கர், அதாவது சுந்தர விடங்கர்னு சொல்லலாம், இல்லைன்னா அழகிய விடங்கர்னு சொல்லலாம். ஆதி விடங்கர் கிடையாது. சரி, அதற்கு அடுத்தாற் போல நடனம் அப்படின்னு பார்த்தா தரங்க நடனம், அதாவது அலை போல் நடனம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். இந்த தலத்துக்கு வந்து ஆதி புராணம், சிவராஜதானி, பார்ப்பதீச்சரம், அரவ நகரம் அப்படிங்கிறதெல்லாம் வேறு பெயர்கள். ஆதிசேஷன் பூஜித்ததாக வரலாறு. ஊர் பேரு நாகப்பட்டினம், கோயில் பேரு காரோகணம். உள்ள வந்து தியாகராஜ பெருமானும் இருக்காரு, அவருக்கு எதிரால சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பரவை நாச்சியாரும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். கோயில்ல முதல்ல வந்து நாகாபரண விநாயகர், உள்ள வந்து மாவடி பிள்ளையார்.
சுவாமியுடைய திருநாமம் வந்து காயாரோகணேஸ்வரர், அப்புறம் ஆதி புராணேஸ்வரர், ஆதி புராணர் என்பதெல்லாம். அம்பாளுக்கு நீலாயதாட்சி, கருந்தடங்கண்ணி என்பது திருநாமங்கள். தல விருட்சம் வந்து மாமரம். தீர்த்தம் வந்து புண்டரிக தீர்த்தமும் தேவ தீர்த்தமும். ஊருக்கு நடுவே கிழக்கு நோக்கி கோயில் இருக்கு. அந்த அதற்கு அடுத்தாற் போல பலிபீடம் இருக்கு, நந்தி இருக்கு, சுதையாலான ஒரு பெரிய நந்தி அதுவும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். 5 நிலை கோபுரம். அதை கடந்தால் ராஜதானி மண்டபம், அதுல கவசமிட்ட கொடிமரம், பலிபீடம், நந்தியெல்லாம் திருப்பி இருக்கு. சரி, பிரகாரத்துல வந்து அதிபத்த நாயனார், வல்லப கணபதி, அகோர வீரபத்மர், ஆத்மலிங்கம், பழனி ஆண்டவர், இடும்பன் சன்னதிகள்லாம் இருக்கு. அப்புறம் ராஜதானி மண்டபத்துக்கு போனா விநாயகர், முருகர் எல்லாம் தரிசிச்சுட்டு உள்ள போனா காசி விஸ்வநாதர், பைரவர் எல்லாம் தரிசிச்சு, அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துல வல்லப்புறத்துல நீலாயதாட்சியோட சன்னதி, நின்ற திருக்கோலம், துவாரபாலகரை கடந்து ஒரு பக்கம் விநாயகரையும் மறுபக்கம் அதிகார நந்தியையும் தொழுது உள்ள போனா சூரியன், 63 மாவடி பிள்ளையார், வெண்ணெய் பிரான், அருணாச்சலேஸ்வரர், பைரவர், கஜலட்சுமி எல்லாம் தொழுது மேலும் பரிவர்த்தம் இந்த நவக்கிரகங்கள் போன்றதெல்லாம். சரி, நவக்கிரகங்கள் வந்து வரிசைக்கு மூன்றாக 3 வரிசையில ஒரே திசையே, அதாவது சுவாமியை நோக்கி இருக்கு. அப்புறம் நடராஜர் சபையை தொழுது அதன் பின்பாக மீண்டும் துவாரபாலகரை தொழுது வாயிலை கடந்தால் மூலவர் தரிசனம் நெற்றி பட்டத்துடன் அழகா காட்சி தர்றாரு. பெரிய பானம் காயாரோகணர் வந்து பின்னால தனி மாடத்துல சுவாமியும் அம்பாளும் இருக்கக்கூடிய திருக்கோலம் இருக்கு. சரி, அதற்கு அடுத்தபடியாக நாள்தோறும் 6 கால பூஜை காமியா ஆகமப்படி நடைபெறுது. வைகாசி விசாகத்துல விழா. நாகை காரோண தலபுராணம் வந்து மகாவித்வான் அவர்களால் அருளப்பட்டது. சரி, அதிபத்த நாயனாருக்கு சுவாமி அருள் செய்த விழா வந்து ஆவணி மாசம் நடக்குது. அவர் வாழ்ந்த இடம் வந்து செம்படவர் சேரி என்று அழைக்கப்படுகிறது. சரி, இந்த அளவில் இப்போது தலத்தை பற்றிய சிந்தனைகளை முடித்துக் கொண்டு இப்போது முதல் பாடலை பார்க்கலாம். அதற்கு முன்பாக அபயந்தியை பணிந்த பாலறாவாயர் திருத்தொண்டர் குலத்தோடு கற்றவர் வாழ் கடல் நாகை காரோணத்து கண்ணுதலை கைதொழுது பாடிய சொற்றமிழ் மாலை தான் இந்த பதிகம்ங்கிறத புரிந்து கொள்வோம். இப்போது முதல் பாடல். கூனல் திங்கள் குறுங்கண்ணி கான்ற நெடு வெண்ணிலா ஏனல் பூத்தம் மராங்கோதையோடும் விராவும் சடை வான நாடன் அமரர் பெருமார்க்கு இடமாவது கானல் வேலி களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது பாடல். கூனல் திங்கள் குறுங்கண்ணி அப்படின்னா வளைந்த பிறையாகிய குறுங்கண்ணின்னு சொன்னதுனால சின்ன தலைமாலை. அதற்கு அடுத்தாற் போல ஒளியை உமிழக்கூடிய வெண்ணிலா, அதுல அதாவது இந்த குறிஞ்சி நிலத்துல திணை கொல்லையில பூத்த கடம்ப மலர், அதாவது மராங்கோதைன்னு கொடுத்துருக்கலையே அது வந்து கடம்ப மாலையை, கடம்ப மலர் மாலையை குறிக்குது. சரி, இவற்றையெல்லாம் புனைந்த சடையை உடையவர் அவர் யாராம்? வான நாடன். திருவாவடுதுறை தலத்து பதிகத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வான நாடனே வழித்துணை மருந்தே என்று அருளியிருப்பார். சரி, அதற்கு அடுத்தாற் போல அமரர் பிரான், அமரர் பெருமான், அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவர். அப்படிப்பட்ட பெருமானுடைய இடமாவது எதுன்னு பார்த்தா கானல் வேலி, அதாவது நல்ல சோலைகளை வேலியாக கொண்டதும், களிசூழ் கடல் நாகைன்னு வருது இல்லையா, களிங்கிறது உப்பங்களிகளை குறிக்கிறது, உப்பங்களிகளை உடைய கடல் நாகை காரோணம் என்று நமக்கு அது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாவது பாடல். விலங்கல் ஒன்று சிலையா மதில் மூன்றுடன் வீட்டினான் இலங்கு கண்டத்து எழிலாமை பூண்டார்க்கு இடமாவது மலங்கி ஓங்கி இவ் அரு வெண் திரை மல்கிய மால் கடல் கலங்கலோதம் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்று சொல்லுகிறார். விலங்கல்னா மேருமலையை குறிக்கிறது. மேருமலையை வில்லாக கொண்டு, அதான் சிலைனா வில்லு, அந்த சிலையா அப்படின்னு கொடுத்துருக்கல, வில்லாக கொண்டு, மதில் மூன்றுங்கிறது அந்த முப்புறங்களையும் அழித்தவர், வீட்டினார்னா அழித்தவர். அதுக்கு அடுத்தால அதாவது அழகான கழுத்துல என்ன அணிஞ்சிருக்காரா, கண்டத்துல என்ன அணிஞ்சிருக்காரு அப்படின்னா எழில் ஆமை, ஆமை ஓட்டை பூண்டிருக்கிறார். அந்த பெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால் அலை பாய்ந்து ஓங்கி வரக்கூடிய வெண் திரைகளை உடைய கடலோட கரையில கலங்கல் ஓதம்னு கொடுத்தாச்சு. கலங்கிய நீர்ப்பெருக்கோடு கூடிய உப்பங்களிகளும் சூழ்ந்த கடல் நாகை காரோணம் என்று நமக்கு அதிலே உணர்த்தி இருக்கிறார். இந்த ஆமையை வந்து கழுத்துல அணியிறதையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏனமாயிரு ஆமையோ எலும்போ ஈடு தாங்கிய மார்புடையானே என்று நமக்கு சொல்லியிருப்பார். ஓதம் அப்படிங்கிறது கடலையும் குறிக்கும், கடல் அலையையும் குறிக்கும், பெருகி வரக்கூடிய வெள்ளத்தையும் குறிக்கும். கலங்கல் அப்படிங்கிறது மதகு, அதாவது நீர் பாயக்கூடியது. ஏரியில அதிகப்பட்ட நீர் வெளியே போறதுக்குள்ள வழிக்கு பேரு மதகுன்னு பேரு. அதான் கலங்கல் ஓதம் இல்லையா? அந்த மாதிரி அந்த நீர்கள்லாம் அங்க இருக்கு, அதுல வெள்ளம் பெருகி வருதுங்கிறதுக்கு தான் அந்த ஓதங்கிற வார்த்தையை அதுல சொல்லி பக்கத்திலே உப்பங்களையும் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். சரி, இனி மூன்றாம் பாடல். வெறிகொளாரும் கடற்கைதை நெய்தல் விரி பூம்பொழில் முறிகொன் ஞாழல் முடப்புன்னை முல்லை முகை வெண்மலர் நரைகொள் கொன்றையம் நயந்தோங்கும் நாதற்கிடமாவது கரைகொள் ஓதாங் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்று சொல்கிறார். வெறினா மனம்னு நமக்கு தெரியும், சரியா? சரி, அடுத்தால வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இப்ப ரெண்டாவது வரியில இருந்து பார்க்கலாம். முறிகொன் ஞாழல், நல்ல தளிர்களோடு கூடிய ஞாழல், ஞாழல்னா புலிநகர் கொன்றை. அப்புறம் முட புன்னைனா வளைந்த புன்னை மரம், அதுல பூத்த பூக்கள். அப்புறம் அழகா வெள்ளை நிறத்துல பூத்த முல்லை அரும்புகள். சுவாமிக்கு முல்லைப்பூ ரொம்ப பிடிக்கும். அது வடதிருமுல்லை வாயில் தென் திருமுல்லை வாயில் ரெண்டு தடமே இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல நரைனா தேன், அந்த நரைகொள் கொன்றைக்கும் போது தேன் நிறைந்த கொன்றை மலர். இதையெல்லாம் விரும்பி அணியக்கூடிய பெருமானுக்கு இடம் எது என்று பார்த்தால் முதல் வரிக்கு வந்துடணும். வெறிகொள் ஆறும் அப்படின்னு வருது இல்லையா? மனம் கமழும் தாழை மலர். கைதை அப்படின்னு வருது இல்லையா? அது வந்து தாழையை குறிக்கும். அதனால அந்த தாழை மலரும் நெய்தல் மலர் இதெல்லாம் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட கரை அப்படிங்கிறது கருப்பு நிறத்தை குறிக்குது. அதனால அந்த கரிய ஓதம் பரவி விளங்கக்கூடிய கடல் நாகை காரோணம் என்று சொல்லியிருக்கிறார்.
சரி, இப்போது நான்காம் பாடல். வண்டு பாட வளர் கொன்றை மாலை மதியோடு உடன் கொண்ட கோலம் குளிர் கங்கை தங்கும் குருள் குஞ்சியுள் உண்டு போலும் என வைத்துகந்த ஒருவர்க்கு இடம் கண்டல்வேலி களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது. வண்டுகள் பாடும்படியாக மலர்ந்த அந்த கொன்றை மலர் மாலையை இளம் பிறையோடு சேர்த்து அணிஞ்சிருக்காரு சுவாமி. மாலை மதியோடுன்னு கொடுத்திருக்கு இல்லையா, அது சேர்த்து அணிந்து அதுக்கப்புறம் அந்த கொண்ட கோலம் குளிர் கங்கை அடுத்தால தங்கும், அதாவது ஜடையில கங்கையையும் வச்சிருக்காரு. குருள் குஞ்சின்னு கொடுத்திருக்கு இல்லையா, அது வந்து சுருண்ட ஜடையை பிடிக்கிறது. அதனால அந்த சுருண்ட ஜடைக்குள்ள அந்த கங்கையை வைத்திருக்கிறாரோ, அதாவது ஐயப்படும்படியாக மறைத்த உண்டு போலும் என வைத்து அப்படின்னா மறைச்சு வச்சிருக்காராம். அப்படி மகிழ்ந்த பெருமான் இல்லையா, வைத்து உகந்தன்னு சொல்லியாச்சு. அப்படி மகிழ்ந்த பெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால் தாழை வேலி சூழ்ந்ததும் உப்பங்களிகள் நிறைந்ததும் ஆகிய கடல் நாகை காரோணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஐந்தாம் பாடல். வார்கொள் கோலம் முலைமங்கை நல்லா மகிழ்ந்தேத்தவே நீர்கொள் கோல சடைநெடு வெண்திங்கள் நிகழ்வெய்தவே போர்கொள் சூலப்படை புல்கு கையார்க்கு இடமாவது கார்கொள் ஓதம் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது பாடல். சரி, அப்போ கச்சணிந்த உமையம்மையோடு கூடிய அழகோடு தன்மையான அழகான ஜடையில நீண்ட நிலா கதிர்களை பரப்பக்கூடிய இளம்பிறை அது விளங்க போர் உணற்றக்கூடிய, அதாவது போர் செய்யக்கூடிய போர்க்கோள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து சூலப்படை. சுவாமி வந்து அது ஒரு படைக்கலம், அதை கையில வச்சிருக்காரு. அவருக்கு எந்த கருவியும் வேண்டாம், ஆனா அவர் கையில எது இருந்தாலும் எல்லாம் அவர் எதெல்லாம் அணிஞ்சிருக்காரோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணமும் இருக்கும். சரி, அப்ப அதை கையில் வைத்துக் கொண்டு விளங்கக்கூடிய சிவபெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால் அந்த நீர் மதகு வழியா போகும் இல்லையா, அந்த நீர் பெருகக்கூடிய கருமையான களிகள், கார்கொள் ஓதம்னு சொல்லியிருக்கு இல்லையா, கார் அப்படின்னா கருமை, கருமையான உப்பங்களிகள் சூழ்ந்த கடல் நாகை காரோணம் என்று சொல்லியிருக்கிறார்.
இனி ஆறாவது பாடல். விடையது ஏறி விட அறவசைத்த விகிர்தர் அவர், படைகொள் பூதம் பலபாட ஆடும் பரமரவர், உடைகொள் வேங்கை உரிதோல் உடையார்க்கு இடமாவது படைகொள் செல்வம் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது பாடல். ரிஷபவாகனத்துல வருபவர் விஷம் பொருந்திய பாம்பை இடுப்புல கட்டியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி அப்படிங்கிற ஒரு வரி அல்லது அது போல இருக்கிறதெல்லாம் சுவாமி பாம்பணிஞ்சாரு பாம்பணிஞ்சாருன்னு மட்டும் சொல்லிட்டே இருப்போம். அது சாமானியமான பாம்பு இல்லையா, விஷம் பொருந்திய பாம்பா. அதை இடையில கட்டணும்னா அப்ப அவருக்கு எவ்வளவு பராக்கிரமம் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதான் அதை கட்டிய விகிர்தன்னே சொல்லியாச்சு இல்லையா? சரி, அதற்கு அடுத்தாற் போல பூதப்படைகள் அவர் கூடவே இருக்கும். அதெல்லாம் பாட ஆடக்கூடியவர். இவர் ஆடும்போது பூதகணங்கள்லாம் பாடுது. அப்புறம் புலித்தோலை உடையாக உடுத்தவர். அந்த சிவபெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால் செல்வங்கள் நிறைந்த உப்பங்களிகள் சூழ்ந்த கடல் நாகை காரோணம் அப்படின்ட்டு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இனி ஏழாவது பாடல். பொய்து வாழ்வார் மனம் பாழ்படுக்கும் மலர் பூசனை செய்து வாழ்வார் சிவன் சேவடிக்கே செல்லும் சிந்தையார், எய்த வாழ்வார் எழில் நக்கர் எம்மார்க்கு இடமாவது கைதல் வேலி களிசூழ் கடல் நாகை காரோணமே அப்படின்னு சொல்றார். பொய்து வாழ்வார் இல்லையா அப்படின்னா பொள்ளலுடையதாகிய வாழ்வு, மனசை பாழ்படுத்தி வாழக்கூடிய பொய்மையான வாழ்வுடையவர்கள். அந்த இறை வழிபாடு, இறை சிந்தனை அதெல்லாம் இல்லாதவங்க. அப்புறம் சிவன் சேவடிக்கே செல்லக்கூடிய சிந்தை உடையவர்களாக, அதாவது எண்ணம் உடையவர்களாக, மலர் பூசனை, மலர்களை தூவி, அது பூஜைனாலே கண்டிப்பா மலர் தூவணும் இல்லையா, அதை சொல்லி அப்படி பூஜை செய்து வாழக்கூடிய அடியவரும் தம்மை எய்த வாழ்வாராகிய அழகிய பெருமான். யாரா இருந்தாலும் சுவாமியை அடைஞ்சாச்சுன்னா அவங்கள சுவாமி நல்ல முறையில வாழ வச்சிருவாரு. அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எது என்று பார்த்தால், கைதல் என்றால் தாழை என்று பார்த்தோம் அல்லவா, அந்த தாழை அது வேலியாக இருக்குது. அதோட உப்பங்களிகளையும் உடையதாகிய கடல் நாகை காரோணம் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ ஆர்ங்கிற சொல்லுக்கு பொருந்திய அப்படின்னு பொருள். சிந்தையார் இல்லையா, வாழ்வார், அதெல்லாம். இப்ப வாழ்வாரும் சிந்தையாரும் எய்த வாழ்பவராகிய நக்கர் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிடலாம். அப்ப பூசனை செய்து வாழ்வார் சிவன் சேவடிக்கே செல்லும் சிந்தையார் இல்லையா, எய்த வாழ்பவர் நக்கர் என்றும் சொல்லிக்கிடலாம், கொண்டு கூட்டிக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல எட்டாவது பாடல். பத்திரட்டி திரள்தோள் உடையான் முடி பத்திர அத்திரட்டி விரலால் அடர்த்தார்க்கு இடமாவது மைத்திரட்டி வருவெண் திரை மல்கிய மால்கடல் கத்திரட்டும் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது பாடல். பத்திரட்டி தோள் இல்லையா, 20 தோள், 10 இரட்டி பார்க்கணும். 10 × 2 வந்து 2 10 20 தானே, அந்த 20 தோள்கள், அதோட முடி வந்து 10. ஆக அவனோட 10 தலைகளையும் 20 தோள்களையும் நெறியும்படியாக சுவாமி வந்து என்ன செய்யறாரு, அத்துன்னா சிவப்பு நிறம், அந்த தன்னுடைய சிவந்த கால் விரல்களால் அவரை, அதாவது ராவணனை அடர்த்த பெருமான், அவருக்குரிய இடம் எது என்று பார்த்தால் கரிய மணல் இல்லையா, மை அப்படின்னு ஒரு சொல் வந்திருக்கு பாத்தீங்களா, மை திரட்டி வெள்திரைன்னு வந்திருக்கு, மை திரட்டி வரு வெள்திரை. அதனால கரிய மணலை திரட்டி கொண்டு வரக்கூடிய வெண்மையான அலைகளை உடைய பெரிய கடல், அதை சூழ்ந்திருக்கின்ற உப்பங்களிகள், ஒளி சிறந்து ஒலி எழுப்பக்கூடிய கடல் நாகை காரோணம் என்று சொல்லியிருக்கிறார். கத்திரட்டும் களிசூழ், கத்துனா ஒளி, ஒளியும் நல்லா இருக்கு, ஒலியும் நல்லா இருக்கு, ஒலியும் ஒளியும் நல்லா இருக்கு. சரி, இனி ஒன்பதாம் பாடல். நல்ல போதில் உறைவானும் மாலும் நடுக்கத்தினால் அல்ல ராவரென நின்ற பெம்மார்க்கிடமாவது மல்லலோங்கி வரு வெண்திரை மல்கிய மால்கடல் கல்லலோதம் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது. இப்ப நல்ல தாமரை மலர்ல உறைவான் யாரு? நான்முகன். அதுக்கப்புறம் மால், திருமாலும் நடுக்கத்தால இவர்தான் பரஞ்சுடர் என்றும் இல்ல இல்ல இவர் இல்ல அப்படின்று யோசிச்சு கொண்டு நிற்கக்கூடிய நிலையில அந்த பெருமான் அங்கே எழுந்தருளி இருக்கிறார். அப்படி அந்த பெருமானுக்குரிய இடம் நல்ல வளம், மல்லன்னா வளம், அந்த வளம் ஓங்கி வரக்கூடிய வெள்ளிய அலைகள் நிரம்பிய பெரிய கடலோட ஒலிக்கும் அந்த ஓதம்னு சொல்லக்கூடிய மதகுகள் அல்லது வெள்ளப்பெருக்கு உடைய உப்பங்களிகள் சூழ்ந்த கடல் நாகை காரோணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப இவர் தான் சிவபெருமானும் சொல்லுவாங்க, இவர் சிவபெருமான் அல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு நிலையில தான் அவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க.
அந்த தெளிவு இல்லாதனால அவங்களுக்கு காட்சி கிடைக்கல. கல்லல் அப்படிங்கிறது தோண்டுதல், அரிக்கல், அது அந்த மாதிரி. சரி, அதற்கு அடுத்தா போல 10வது பாடல். உயர்ந்த போதின் உருவத்து உடைவிட்டு உழல்வார்களும் பெயர்ந்த மண்டை இடு பிண்டமா உண்டு உழல்வார்களும் நயந்து காணா வகை நின்ற நாதற்கிடமாவது கயங்கொள் ஓதும் களிசூழ் கடல் நாகை காரோணமே என்பது பாடல். அதாவது அந்த தாமரை மலர் போன்ற உயர்ந்த போது அப்படிங்கிறது தாமரை குறிக்குது. சிவந்த நிறத்துல கல்லாடையை உடுத்தவர்களும் உடை விட்டு உழல்வார்கள், உடை இல்லாம தெரியக்கூடியவங்க சமணர்கள். அவங்க கையில ஏந்தின அந்த பாத்திரம் வந்து மண்டைன்னு பேரு. அதுல பிறர் இடக்கூடிய பிச்சையை உணவாக கொண்டு உழல்பவர்கள். ஆக பௌத்தர்களையும் சமணர்களையும் அவங்க ரெண்டு பேரும் விரும்பி காணாதவாறு நின்ற பெருமானுக்குரிய இடம். அவங்க என்னதான் விரும்பினாலும் அவங்களுக்கு காட்சி கிடைக்கல. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் ஆழமும் நீர்ப்பெருக்கும் உடைய கலிகள் சூழ்ந்து விளங்கக்கூடிய கடல் நாகை காரோணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரியாக கயம்னா ஆழம்னு அர்த்தம். கயங்கொள் போதுன்னு இருக்கு இல்லையா? சரி, இனி நிறைவு பாடல். நீர் நிறைந்த வயல்களால், ஆமா, மல்கு தன் பூம்புனல் வாய்ந்தொழுகும் வயற்காழியான் நல்ல கேள்வி தமிழ்ஞான சம்பந்தன் நல்லார்கள் முன் வல்லவாறே புனைந்தேத்தும் காரோணத்து வன் தமிழ் சொல்லுவார்க்கும் இவை கேட்பவர்க்கும் துயர் இல்லையே என்று சொல்லுகிறார். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். அதாவது நீர் நிறைந்த மல்குன நீர் நிறைந்த வயல்களால் சூழப்பட்ட சீகாழிங்கிற தலத்துல தோன்றியவர், நல்ல கேள்வியை உடையவர், ஞான செய்திகளை நிறைய கேட்டவர். அந்த ஞான சம்பந்த பெருமான் தமிழ்ஞான சம்பந்தன் தன்னை சொல்றார். அந்த நல்லோர்கள் முன் வல்லவார் பாடிய காரோணத்து பதிகம்தான் இது. இந்த திருப்பதிகத்தை சொல்பவர்களும், அதாவது சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் என்ன கிடையாது, துயர் இல்லைன்னா துன்பம் கிடையாது.
ஆக திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் இந்த தலத்துக்கு வந்திருக்கும் போது நாகை காரோணத்துல நல்லவர்கள் முன்பாக இந்த திருப்பதிகத்தை பாடி அருளினார் அப்படிங்கிற உண்மை வந்து இதுல குறிக்கப்பட்டிருக்கு. அவர் பாடும்போது அங்க நல்லோர்கள் இருந்திருக்காங்க. எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருந்தா அவர் பாடும்போது அந்த பதிகத்தை அருளும் போதே அதை கேட்டிருக்காங்களே. அவரு அதை கேட்டவங்களுக்கு துன்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அது ஏட்டுக்கு வந்து அப்புறம் அது பதிப்புக்கு வந்து அது நூலாகி கையில கிடைக்கிறதுலாம் வேற. அன்னைக்கு அவர் பாடும்போது அவர் முன்னாடி இருந்தவங்க அந்த குரல் எங்க
கேட்டதோ, அதை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் துன்பம் இல்லை என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இந்த அளவிலே இந்த பதிகம் இப்போது நிறைவு பெறுகிறது. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து
மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சிற்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.